எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறாங்களாம். எதனால? அவர் வேதத்தை வாசிக்கிறதுனால, அந்த வேதத்துல இருக்கிற வார்த்தைகள் தேனிலும் இனிமையா இருக்கிறதுனால, அந்த வேதத்தை அவங்க நேசிக்கிறதுனால பொல்லாத வழிகளை அவங்க வெறுக்கிறாங்களாம். பொல்லாத வழிகளை நாம வெறுக்கணும் அப்படின்றது தான் இல்லை ஒரு தாய்மாராக இருக்கிற ஒரு பெற்றோர்களாக இருக்கிற நமக்கு நம்ம பிள்ளைங்க பொல்லாத வழிகளில் இருக்கக்கூடாது, நல்ல வழியில் அவங்க வரணும், தீமையான வழிகளை விட்டு விலகிடணும். இது எப்பயுமே நமக்குள்ளே இருக்கிற ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அப்படித்தான் நம்மளுடைய தகப்பனான இயேசு கிறிஸ்துவும் கூட எப்படி எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பார், யாம் பிள்ளைங்க எப்படி இருக்கக்கூடாது, பொல்லாத வழிகளில இருக்கவே கூடாது, அதை விட்டு விலகி இருக்கணும், அதில் இருந்து தங்களை காத்து நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. அப்படி நம்ம காத்து நடந்து கொள்ளணும்னா எதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், எதை நம்ம விசுவாசிக்கணும், எதை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னா வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை, வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதை நம்ம கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வழிகள் பொல்லாதவைகளில் இருந்து விலகி நம்ம நல்ல வழியில நடக்கிறதுக்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். அப்படியாக நாம் நம்மளை மாற்றிக்கொள்வோமாக. ஆமென். இன்றும் கூட நம்ம ஒரு இடத்தை பற்றி நம்ம பார்த்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். இன்றும் கூட ஒரு இடத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இன்று நம்ம பார்க்கிற இடம் ஆதியாகமத்தில் இருக்கிற இடங்களை பற்றி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு பார்வையோட இன்னைக்கு நல்லா நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கடி நம்ம இதை கேள்வியும் பட்டிருப்போம், பாபேல் கோபுரம் அப்படின்னு சொல்லி. அந்த பாபேல் கோபுரம் அதை பற்றின குறிப்பு எங்கே இருக்கு அப்படின்னா ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் இருக்கு. ஆதியாகமம் அப்படின்னாலே நமக்கு ஆதி முதல் நடந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். தேவன் உலகத்தை படைச்சது, பூமியில மனிதர்களை கொண்டு வந்து விட்டது, மனிதர்கள் பெருக்கமாகி எல்லா இடமும் நிரப்பப்பட்டது. ஆனால் மனிதர்கள் தேவனுடைய வார்த்தையை மீறி நடந்தது. அதனால தேவனுடைய கோபத்திற்கு ஆளாகி தேவன் ஒரு கட்டளையை கொடுக்குறாரு, நீங்க யாருமே மனம் திரும்ப மாட்டீங்க, அதனால எனக்கு பிரியமா இருக்கிற நோவாவை தவிர, நோவாவின் குடும்பத்தை தவிர மற்ற எல்லாரையும் நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன்னு முடிவெடுத்தது. பிறகு ஜலப்பிரவாளம் வந்து என்ன செய்யுது, எல்லாத்தையும் அழிச்சும் போடுது. எல்லாம் அழிந்து போனது. நோவாவும் அவருடைய குடும்பமும் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விலங்குகள் மிருகங்கள் எல்லா விஷயங்களும் என்ன செஞ்சுச்சு, அந்த பேழைக்குள்ள வந்தது மட்டும் பாதுகாக்கப்பட்டது. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு சம்பவம். அதற்கடுத்து என்ன நடந்தது?
நோவா பூமியில மறுபடியுமாக காலெடுத்து வச்சார் இல்லையா? தண்ணி வச்சின பிறகு, தண்ணி பூமியிலிருந்து வற்றின பிறகு என்ன செய்யறாரு? மறுபடியும் பூமிக்குள்ள வர்றாரு. இப்ப இந்த பூமியில யாரெல்லாம் இருக்கிறாங்க? நோவாவும் அவருடைய குடும்பமும் மாத்திரம் இருக்கு. நோவாவுக்கு 3 பசங்க. அவங்க பேர் என்னது? Shem, Ham, Japheth. Shem, Ham, Japheth அப்படின்னு 3 பேர் இருக்கிறாங்க. சேமுடைய சந்ததி, காமுடைய சந்ததி, யாபேத்துடைய சந்ததி அப்படின்றதான் அடுத்து பூமி நிரப்புறதற்கான ஒரு வழிவகையை செய்கிறது. பூமியில அடுத்து சந்ததிகளாக அவங்க தான் பெருக்கத்தை கொண்டு வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப சேமுடைய சந்ததி அப்படின்றது ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அங்கதான் ஆபிரகாம் தோன்றாரு, அங்கதான் இயேசு கிறிஸ்துவும் பிறக்கிறாரு. அதுதான் சேமுடைய சந்ததி. ஆனா காமுடைய சந்ததி அப்படின்னு வர்றப்ப தேவனால் அவங்க கொஞ்சம் சபிக்கப்பட்டவர்களா நிற்கிறாங்க. ஏன்னா அவர் என்ன பண்றாரு, நோவாவை ஒரு சின்ன ஒரு ஏளனத்திற்குள்ள கொண்டு போறாரு. அதனால ஆண்டவருக்கும் பிரியமில்லாத காரியமா போறதுனால காம் கொஞ்சம் சபிக்கப்பட்டவரா மாறுறாரு. காமுடைய சந்ததியில பிறக்கிறவங்க தான் யாரு? அவருடைய பிள்ளைங்க இல்லையா? அவங்களுக்கு காமுக்கு பிறந்த பிள்ளைங்கள முதல்ல ஆண்டவர் எழுதப்பட்டிருக்கிற விஷயமாக கொடுக்கப்பட்டது கூஷ் அப்படின்ற ஒரு மனுஷன். காமுக்கு பிறந்தது கூஷ். கூஷுக்கு பிறந்த நிறைய பிள்ளைங்கள்ல நிம்ரோத் அப்படின்ற ஒரு மனுஷனை பத்தி தான் இந்த நம்ம பாபேல் கோபுரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுல சம்பந்தப்பட்டவர் யார் தான்? அந்த நிம்ரோத் அப்படின்றவர் தான். அப்ப அவர் யாருடைய சந்ததியாக நம்ம பார்க்கிறோம்? நோவாவுடைய சந்ததி தான். நோவாவுக்கு பிறந்த இரண்டாம் மகன், அவருக்கு பிறந்த பிள்ளைக்கு பிறந்தது, அப்படித்தானே? அப்ப நோவாவுக்கு பேரனாக வந்திருப்பார் அவர், அப்படித்தானே? ஆனா நோவாவுடைய காலத்துலதான் அவரும் இருந்திருப்பாரு, அப்படித்தானே? அவங்க வந்து எல்லாவற்றையும் தெரிந்து வந்திருப்பாங்க இல்லையா? கர்த்தர் வந்து பூமியை ஜலத்தினால அழிச்சாருன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம குடும்பம் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டதுன்றது தெரிஞ்சிருக்கும். நம்மளை தேவன் தான் பாதுகாத்து வந்திருக்கிறாருன்றது தெரிஞ்சிருக்கும். எல்லாத்தையும் அவங்களுடைய தாத்தா மாரு, அவங்க அப்பா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆனாலும் இந்த நிம்ரோத் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதவராக தான் இருக்கிறார். அவருடைய அந்த நிம்ரோத்தை பத்தின விஷயங்கள் அப்படின்றது எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்குது அப்படின்னா, அவர் பூமியில பராக்கிரமசாலியா இருக்கிறாராம். பூமியிலேயே பராக்கிரமசாலியா இருக்கிறாரு அப்படின்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. ரெண்டாவது என்ன குறிப்பு அவரை பத்தி இருக்குன்னா, அவர் ஒரு வேட்டைக்காரனாக இருக்கிறார்.
வேட்டைக்காரன்னா நமக்கு புரியுது, ரெண்டு விஷயம் அவர் கண்டிப்பா செஞ்சிருக்கணும். ஒன்று, வேட்டையாடி அவர் என்ன பண்ணியிருக்கணும், மக்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கணும். ரெண்டாவது, அவர் வேட்டையாடி மக்களை என்ன பண்ணியிருக்கணும், அந்த மிருகங்கள்ல இருந்து காப்பாத்திருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தினால அவர் நல்ல ஒரு பராக்கிரமசாலியா இருக்கிறாரு. அவருடைய ராஜ்யம் அங்கே இருந்தது அப்படின்னு பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. அப்ப அவர் ஒரு அரசராகவே இருந்திருக்கிறார். அந்த நிம்ரோத் அப்படின்றது ஒரு மன்னனாக இருந்திருக்கிறார். அவர் அரசராக இருந்திருக்கிறாரு அப்படின்றத நம்மளால என்ன செய்ய முடியுது, கணிக்க முடியுது. ஏன்னா அந்த ராஜ்யம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை நிமித்தமாக நம்மளால அதை கணிக்க முடியுது. அவருக்கு ஒரு அடைமொழியும் கொடுக்குறாங்க, கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரன் நிம்ரோத்தை போல அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு வேட்டைக்காரனா இருக்கிறார், பலத்த வேட்டைக்காரனாக இருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாகத்தான் அவர் இருக்கிறாரு. ஆனாலும் அவர் என்னவா இருக்கிறாரு, கர்த்தரை விட்டு விலகின காரியங்கள்ல அவர் மிகவும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட இடம், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் சந்ததி வாரியாக பிரிக்கிறாங்க இல்லையா, அப்படி அவருக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா நினிவே, ரெகபோத்து, காலாக்கு, ரெசன்னை அப்படின்னு நிறைய இடங்கள் கொடுக்கப்படுது. இதுல எல்லாத்துலயும் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா வீடுகள் கட்டுறாரு, இடங்கள் கட்டுறாரு, எல்லாத்தையும் கட்டிக்கொண்டே வந்துட்டு இருக்கிறாரு மக்களை வைத்து. இந்த நிம்ரோத்துன்ற மன்னன். அப்படிப்பட்ட காலத்துல தான் அவங்க எல்லாரும் ஒரு சமபூமியில குடியிருக்கிறாங்க. அந்த சமபூமிக்கு வேதத்துல என்ன பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சினேயார் அப்படின்ற ஒரு தேசம் அப்படின்னு. இந்த சினேயர் தேசத்துல எங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சமபூமியாக எடுத்து அந்த சமபூமியில எல்லா மக்களும் குடியிருக்கிறாங்க. யாருடைய தலைமையில? நிம்ரோத் அப்படின்ற ஒரு தலைமையில. அந்த சினேயர் தேசத்துல தான் இந்த பாபேல் அப்படின்ற இடமும் இருக்குது. சரிங்களா? இப்ப அங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இவரு இந்த மக்களை தப்பான வழி நடத்துதலுக்குள்ள கொண்டு போறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமுள்ள மக்களா இருக்கிறோம், ஆனா நம்ம பரலோகத்தை அடைவோமா அப்படின்ற கேள்விக்குள்ள போய் இவங்களுக்குள்ள ஒரு முடிவெடுக்கிறாங்க. நம்ம பரலோகத்துக்கு போறதுக்கு நம்ம ஒரு வாசலை ஏற்படுத்துவோம். அப்போ நம்மளுடைய பேர் பெருமைக்காக, நம்மளுடைய பேர் நிற்கணும் இல்லையா, நாம வந்தோம் இருந்தோம் போனோம்னு இல்லாம நம்ம பேர் நிற்கணும். அந்த பெருமைக்காகவும் நாம தேவனிடத்துல பரலோகத்துல இருக்கிற அந்த வாசலை அடையிறதுக்காகவும் நம்ம ஒன்று செய்வோம், நம்ம ஒரு கோபுரத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்த மக்களோட சேர்ந்து இவர் முடிவு பண்ணி அந்த மக்கள் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு கோபுரத்தை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கோபுரம் தான் அந்த பாபேல் கோபுரமாக மாறுது. அந்த கோபுரத்தை கட்ட ஆரம்பிச்சு அது ரொம்ப தூரம் போற வரைக்கும் கர்த்தர் அதை பத்தி எதையுமே செய்யவே இல்லை. என்ன நினைக்கிறார் ஆண்டவர் அப்படின்னா, இவங்க எல்லாரும் நல்ல ஒரு கடவுளுக்குள்ள நல்லா இருக்கிறாங்க, நிம்ரோத்துன்ற அரசன் அவங்கள ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறாரு, இவ்வளவுதான் அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு முறை கர்த்தர் இறங்கி வந்து இந்த மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு வர்றப்பதான் அந்த கோபுரத்துல இருக்கிற அந்த உயரத்தை பார்க்கிறாரு. இதை பெரிய பிரதானமாக அந்த மக்கள் எல்லாரும் செய்து கொண்டு இருக்கிறாங்கன்றதையும் பார்த்து கோபம் பட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்யறாரு. அங்கத்தான் ஒரு பிரிவினை ஏற்படுது. என்ன பிரிவினை அப்படின்னா மொழிகளுக்குள், பாஷைகளுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுது. அது வரைக்கும் அந்த பாஷையாக அங்க பேசப்பட்ட பாஷை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கலாம் அப்படின்னு, அதாவது அங்க உள்ள எழுத்துக்கள், அங்க உள்ள பாஷை எப்படியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த வேத ஆராய்ச்சியாளர்கள்லாம் பார்க்குறப்ப அக்காடின் அப்படின்ற ஒரு பாஷையாக இருந்திருக்கலாம், அக்காடியன் அப்படின்ற ஒரு பாஷையாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கணிக்கிறாங்க. ஆனா சில வேத வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிரேக்க பாஷை தான் பேசியிருப்பாங்க அப்போ உள்ளவங்க, கிரேக்க பாஷை அல்லது எபிரேய பாஷை பேசியிருப்பாங்க, எபிரேய பாஷை தான் மூல பாஷை, ஸோ எபிரேய பாஷை பேசியிருப்பாங்க. இதெல்லாம் அனுமானங்கள். அப்ப என்ன பாஷை பேசப்பட்டதுன்றதுக்கு ஆதாரமாக இவங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னா, எழுத்துக்கள் அங்க பொறிக்கப்பட்டிருக்கு, அதனால இது எபிரேய எழுத்துக்கள் தான், அதனால எபிரேயர்கள் தான் அங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பாபேல் அப்படின்ற அந்த இதுக்கு ஒரு அர்த்தம் இருந்திருக்கும் இல்லையா? இந்த பாபேல் கோபுரத்தை கட்டுனாங்க இல்லையா, அந்த பாபேல்ன்றதுக்கு அந்த எபிரேய பாஷை அல்லது அவங்க பேசின அந்த பாஷையில இருக்கிறப்ப முன்ன, அதாவது ஆண்டவர் பிரிவினை ஏற்படுத்துவதற்கு முன்ன அதுக்கு என்ன அர்த்தம் வந்திருந்தது அப்படின்னா, பரலோகத்திற்கான வழி, த வே டு காட் அப்படின்னு சொல்லி தான் அதை வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா கட்டுறாங்க. இதுல பிரவேசிக்கிறவங்க எங்க போயிடலாம் அப்படின்னா கடவுள்கிட்ட போயிடலாம் டைரக்டா அப்படின்னு சொல்லி தான் அதை கட்டுறாங்க. ஆனா ஆண்டவர் உள்ள வந்து என்ன செஞ்சிடறாரு, எல்லா மக்களையும் வேறு வேறு பாஷை பேசுகிறவர்களாக தாறுமாறு ஆக்கி போடுகிறாருன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த தாறுமாறு ஆக்கி போடுறதுனால இந்த பாபேல் அப்படின்றதுக்கு இந்த தாறுமாறு அப்படின்றத அந்த அர்த்தம் தான் இதுக்கு பொருந்தும், இதுதான் அதோடைய அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்து வந்த பாஷைக்காரர்கள் அதுக்கு அர்த்தம் சொல்றாங்க. சரிங்களா? இப்ப இதுல குழப்பம் ஏற்பட்டது இல்லையா, அந்த குழப்பம்தான் இதுக்குரிய அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு சிலர் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பாபேல் அப்படின்றதுக்குரிய அர்த்தங்கள் இவ்வளவா பிரிஞ்சிருக்கு. இப்ப இதுல இருந்து நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு விஷயங்கள் இருக்கும்ல. ஏன்னா வேதத்துல எந்த வார்த்தைகளும் சும்மா எழுதப்பட்டது கிடையாது. வேதத்தில் வாசிக்கிறப்ப நமக்கு நாமே அதுல இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அர்த்தங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா ஆண்டவர் இந்த வேதத்தின் மூலமா நம்மோடு பேசுகிறவராய் இருக்கிறார். இப்ப இந்த வார்த்தைகளை ஆண்டவர் ஏன் எழுதியிருக்கிறாரு, இதை வாசிக்கிறப்ப நாம என்ன தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்னா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு, நிம்ரோத்தை போல தேவனை விட்டு விலகினவர்களாக நாம இருக்கக்கூடாது.
ஒரு குறிப்புல சொல்றாங்க, நிம்ரோத்துடைய மனைவியும் இந்த யேசபேல் எப்படி இருந்தாரோ அதே போல நிறைய தப்பான காரியங்கள்ல இருந்ததாக ஒரு குறிப்பு சொல்றாங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, அந்த மாதிரி ஒரு சந்ததியாக நம்மளுடைய சந்ததி எப்பவும் இருந்துடக்கூடாது. கர்த்தருடைய வழிதான் நமக்கு அப்படின்றது இருக்கணும். வானத்தின் வாசலை நான் அடைகிறேன், நான் வந்து பரலோகத்துக்கு நான் பாதை போடுறேன் அப்படின்ற பேர்ல தவறான சிந்தனைக்குள்ள நம்ம போயிடக்கூடாது. நாம சரியா தான் இருக்கிறோமான்றத எப்பயுமே நம்ம என்ன செஞ்சுக்கணும், சரிபார்த்து கொண்டே இருக்கணும். ஏன்னா அதற்கு ஆதாரம் நமக்கு என்னதுதான், நம் வேதம் தான். வேதத்தை வாசிக்கிறப்ப இது சரியானதாக இருக்கு, இது வேதத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யலாம், கடைபிடிக்கலாம். இல்லைன்னா அதை நம்ம கடைபிடிக்கிறது தவறான காரியம். சரிங்களா? விக்கிர ஆராதனையே தேவன் வெறுக்கிறாருன்னு மட்டும்தான் இருக்கே தவிர எங்கேயாவது ஒரு இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா? இல்லை. இவ்வளவுதான் நமக்கு ஆதாரம். நான் இப்ப சொன்னது ஒரு சின்ன சான்று. ஆண்டவர் வெறுக்கிற விஷயங்களை நாம வெறுக்கணும். ஆண்டவர் இது செய்யலாம்னு சொல்ற விஷயத்த நாம செய்யலாம். உன்னை ஒருத்தன் 1 மைல் தூரம் கூப்பிட்டானா நீ அவனோட 2 மைல் தூரம் போ. உன்னை மேல் சட்டை ஒருத்தன் கேட்டானா அவனுக்கு உன் உள்ளாடையும் சேர்த்து கலட்டி கொடு. இதுதான் ஆண்டவர் சொல்ற வார்த்தை. உன்னை ஒரு கணத்தில் அறைந்தால் மறு கணத்தையும் காட்டு. அவ்வளவுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை. இதைத்தான் ஆண்டவர் நம்மளை கடைபிடிக்க சொல்றாரு. அப்ப இரண்டு விஷயங்கள். ஒண்ணு என்ன, இந்த நிம்ரோத்தின் மூலமாக கட்டப்பட்ட பாபேல் கோபுரத்துல அங்க நம்ம வேதத்துல பார்க்கிற இரண்டு விஷயங்கள். ஒண்ணு மனிதர்கள், இன்னொன்னு கர்த்தர் அப்படின்னு நான் என்னுடைய விஷயத்துல நான் பிரிச்சிருக்கேன். எப்படி அப்படின்னா, மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு பெயர் உண்டாக பண்ணுவோம், நமக்கு பெயர் உண்டாக பண்ணுவோம் அப்படின்ற வார்த்தை எங்க இருக்குன்னா ஆதியாகமத்துல 11ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல இருக்கு. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு இந்த மனிதர்கள் நினைக்கிறாங்கன்னு ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். இந்த ரெண்டும் தான் நமக்கு வித்தியாசம். எதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். மனிதர்களா இருக்கிறவங்களுக்கு இந்த நினைவு எப்பயுமே இருக்கும். டாமினேஷன், கர்த்தரையே டாமினேட் பண்றது. ஏசப்பா எனக்கு இதெல்லாம் கொடுத்துருங்க, இதெல்லாம் எனக்கு வேணும், இப்படிதான் நீங்க செஞ்சீங்கன்னா சரி இருக்காது. இது மனிதர்களுடைய விஷயம். மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க, தாங்கள் செய்ய நினைத்தது தடைப்படாதுன்னு நினைக்கிறாங்க. இதைத்தான் கர்த்தர் அறிஞ்சு கொண்டார் அன்னைக்கு. இதே நிலைமையை இன்றும் நாம என்ன செஞ்சிடக்கூடாது, கர்த்தருக்கு கொடுத்துடக்கூடாது. இன்னைக்கு நாம எப்படி இருக்கணும், கர்த்தருக்கு சாட்சிகளாக நிற்கணும். ஆண்டவரே நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. இதுதான் நம்மளுடைய வார்த்தையா இருக்கணும். இந்த வார்த்தையை நம்ம ஃபாலோ பண்றப்ப நிச்சயமாக இன்னொரு பாபேல் கோபுரம் உருவாகிறதுக்கு எந்த ஒரு வழிவாசலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளுடைய ஒரே பாதை, நம்மளுடைய ஒரே வாசல் யாரு தான்? இயேசு மாத்திரமே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு தான் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் நாம அப்படின்னா அவரைத்தான் வாசலாக கொண்டு, அவரைத்தான் வழியாக கொண்டு பரலோகத்தை அடைய முடியுமே தவிர எந்த பாபேல் கோபுரத்தின் மூலமாகவும் அடைய முடியாது. ஆமென்.